உயிர் போகும் பொழுது தொண்டைக்குழி அடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த திரைப்படத்தை பார்க்கும் பொழுது அந்த 2.5 மணி நேரமும் ஒவ்வொருடைய தொண்டைக்குழியும் அடைத்தது ஒவ்வொரு காட்சிகளும். அது இசைகளாக இருந்தாலும் சரி, அந்த படத்தில் வைத்திருக்கக்கூடிய குறியீடுகளாக இருந்தாலும் சரி, காட்சி அமைப்பாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுமே யதார்த்தத்தை இந்த படம் பேசியிருக்கு. இந்த நேரத்தில் சொல்ல விரும்புவது, RK Selvamani அவருடைய பேட்டியில் சொல்லியிருப்பார், எப்படி இருந்த கிராமங்களை இந்த தமிழ் சினிமா எப்படி மாற்றிவிட்டது என்று சொல்லி அவருடைய அனுபவத்தை சொல்லியிருப்பார். ஒரு முஸ்லீமை எந்த அளவுக்கு கிரிமினலைஸ் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கிரிமினலைஸ் செய்து ஒரு மத நல்லிணக்கமான இருந்த பூமியை எவ்வளவு நாசம் செய்திருக்கிறது சினிமா என்று சொல்லி அந்த RK Selvamani அவருடைய பேட்டியில் பேசியிருப்பார். உண்மையிலே அந்த சினிமா துறை மீதான 100 ஆண்டு கால சினிமாவில் 50 ஆண்டு காலுக்கு மேல் முஸ்லீம்களை தீவிரவாதியாகவும் மதவாதியாகவும் காட்டி பிளவாத அரசியல் செய்த சினி அந்த திரையுலகத்தில் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் அந்த அத்தனை அழுக்குகளையும் தொடைத்திருக்குன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி உண்மையிலே அதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, அந்த கைதி வந்து தப்பிச்சு ஓடுவதற்கான ஒரு வாய்ப்பே ஏற்படும். ஆனால் தப்பிச்சு போக மாட்டான். அப்போ அந்த எஸ்கார்டு கேட்பார், உனக்கு வாய்ப்பு கிடைச்சது, நீ ஏன் போகலை அப்படின் பொழுது, என் பேர் பிரச்சனை சார், நான் வந்து அப்துல், நான் தப்பிச்சு போனால் எங்கே போவேன் அப்படின்னு அந்த ஒரு பையன் அந்த கைதி வந்து கேட்பாப்புல. உண்மையிலேயே நம்ம எல்லாரும் ஃபாத்திமா லத்தீஃப் தெரியும், IIT மாணவி. அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கலாம். கேரளாலேருந்து வந்து இங்கே படித்த பொண்ண தற்கொலை பண்ணிக்கினா. அந்த தற்கொலையின் பொழுது அவர் எழுதி வைத்த கடிதத்தில் இருந்த என்னென்னா, என் மரணத்திற்கு என்னோட பெயர் தான் காரணம் அப்படின்னு. அந்த வழியை இந்த படம் பேசியது. ரெண்டாவது, பல்வேறு சம்பவங்களை ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும், குறிப்பாக சிறைவாசிகளோட வாழ்க்கையில் இருந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த படம் கோர்வையாக பேசியிருக்கு. உண்மையிலே இந்த படத்தை ரொம்ப தைரியமாக எடுத்த தோழர் சுரேஷை வந்து நாங்கள் மனதார பாராட்டுறோம். அந்த குறியீடுகளும் பெயர்களும் எங்களோட வழியை பேசியிருக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்களுடைய வலிகளை, வேதனைகளை இன்னைக்கு Suresh Rajakumari பேசியிருக்கிறார். மனதார பாராட்டுறேன். இது வந்து ஒரு படமாக பார்த்துட்டு போகணும்னு சொன்னால் அதனால் அவருக்கும் பெரிய வந்து வெற்றி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி இன்றைய சிறைகளில் தொடர்ந்து இது மாதிரி நடக்குது. இது முழுக்க முழுக்க நீதித்துறையுடைய அலட்சியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார், அம்பலப்படுத்தியிருக்கிறார். இந்த படத்தை தயவு செய்து ஐயா முதலமைச்சர் நான் கையெடுத்து கும்பிடுறேன், இதுவரை நான் கும்பிடுனதில்லை, தயவு செய்து இந்த படத்தை வந்து பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறைத்துறை அவ்வளோ மோசமாக இருக்குது என்பதை தயவு செய்து நீங்கள் உணருங்கள். இந்தியாவில் இந்த மாதிரி விசாரணை கைதியாக கிட்டத்தட்ட 3900 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. அதில் 1500க்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறாங்க. இந்தியாவிலே அதிகமான சிறைச்சாலைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஜம்மு காஷ்மீரை விட 35% மேற்பட்ட சிறைவாசிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆக ஐயா முதலமைச்சர் அவர்கள் இந்த படத்தை தயவு செய்து பார்க்கணும். எப்படியாவது அதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. ரெண்டாவது, நீதிபதிகள் வந்து பாருங்கள். உங்களுடைய எதையுமே வந்து வாய்தா மட்டுமே போடுறதுனால எவ்வளோ இப்போ வாழ்க்கை நாசமாக போகுதுன்னு சொல்லி பார்க்குறோம்.
தோழர் சுரேஷ் வந்து ஒரு கதை எடுத்திருக்கிறார். இன்னைக்கு எங்கள் கையில் ஒரு 19 கதையுடைய கான்செப்ட் இது. ஒரு சிலிண்டர் வெடிப்பு, அதை தொடர்ந்து 19 அப்பாவிகள் இன்னும் கூட 4 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக விசாரணை கைதியாக இருக்கிறாங்க. இதை வந்து 4ஆம் தேதி நாங்கள் கோயம்புத்தூரில் வெளியிட இருந்தோம். அதை இப்பொழுது தோழர் மூலமாக வெளியிடுறத நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.